பாராளுமன்ற தேர்தல் என்று கூறுகின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி தற்பொழுது புது முகங்களை கிராமங்களில் அறிமுகப்படுத்த வேண்டும். இதனை நீங்கள், இந்த சவாலை நீங்கள் எவ்வாறு வெற்றி கொள்ளப் போகின்றீர்கள்?
இவ்வளவு காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவர் தான் இருந்தார்கள். அதாவது அனுரகுமார திசாநாயக் அவர்களும் விஜித ஹேரத்தும் மட்டும்தான் அந்த வாக்குகளை எடுத்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள். அந்த தேசிய பட்டியலில் இருந்து தான் ஒரு உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டது. அந்த தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினருக்காக வேண்டித்தான் நாங்கள் ஹரிணி அமரசூரிய அவர்களை நாங்கள் உள்நுழைவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கினோம். அந்த நாங்கள் வழங்கின சந்தர்ப்பத்தில் கூட எங்கள் கட்சியில், அதாவது தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்திருக்கின்ற JVP என்ற கட்சியுடைய பழமை வாய்ந்த மிகவும் அனுபவசாலிகள், பழமை வாய்ந்த உறுப்பினர்கள் இருந்த போதிலும் நாங்கள் ஒரு உதாரணமாகத்தான், ஒரு ட்ரையலாகத்தான் நாங்கள் ஹரிணி அமரசூரிய அவர்களை நாங்கள் தெரிவு செய்தோம். ஆனால் அவர் உண்மையாகவே தன்னுடைய கடமைகளை முழுமையாக நிறைவேற்றிய ஒரு உறுப்பினராக இருந்தால், அதே போல நாங்கள் சொல்கின்றோம், இந்த எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழுவுக்கு 76 தேசிய நிறைவேற்று குழு உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் எங்களுடன் தொடர்பு கொண்டு செயற்படுகின்ற பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள், கலாநிதிகள் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்த்தோம் என்றால் இந்த நாட்டுக்காக வேண்டி அர்ப்பணித்து செயற்படக்கூடிய பல புத்திஜீவிகள் எங்களுடன் இருக்கின்றார்கள். அவர்களை எங்களுடைய ஒவ்வொரு பிரதேசங்களுக்கு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எங்களால் முன்வைக்க முடியும். அந்த மக்கள் நம்பிக்கையை வெல்லக்கூடிய வகையிலான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் அனைவருமே தனித்தனியான வெற்றியை தவிர ஒட்டுமொத்த எங்களுடைய குழு, அதாவது எங்களுடைய இந்த நாடாளுமன்றத்துக்குள்ள அதிகூடிய சீட்ஸ்களை பெறுவதற்கான நடவடிக்கைக்காக எல்லா மாகாணங்களுக்கும் அந்த மாவட்டங்களுக்கும் நாங்கள் அறிமுகம் செய்வோம்.